Hi viewers, welcome to Cuddalore cookery. நம்ம இன்றைக்கி சப்பாத்தி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற போல் prawn gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த prawn gravy செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ ப்ரான் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கிரேவி செய்கிறதுக்கு தேவையான Ingredients பார்க்கலாம். நான் 2 பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு முழு பூண்டு இதை உரித்து எடுத்துக்கிட்டேன். 2 பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ண போகிறேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடேனதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிக்க போகிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் இதை வதக்கி விடணும். இப்போது பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி இதை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் இந்த பச்சை மிளகாவும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா உரித்து வச்ச பூண்டை நல்லா நசுக்கி இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். பூண்டோடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கணும். இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா கரையிற வரைக்கும் இதை நம்ம வதக்கி விடணும். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்க போகிறேன். கல் உப்பு ஆட் பண்ணி நம்ம தக்காளியை வதக்கணுன்னா அது சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். தக்காளியில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிளகுத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ப்ரான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ப்ரானை நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கணும். ப்ரான் வேகிறதுக்கு ஒரு 5 to 10 minutes தான் ஆகும். சீக்கிரமாகவே அது வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விட்டோன்னா அது மாதிரி ரப்பராட்டம் ஆகிடும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். கிரேவி பதத்துக்கு வரணுன்றதுக்காக நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவியாக இல்லாமல் வறுவலாட்டம் செய்யணுன்னா சும்மா தண்ணி தெளித்து விட்டால் போதும், அது வெந்துடும். ஏன்னா ப்ரானே தண்ணி விடும். ப்ரான்லேருந்து வர தண்ணியிலே அது வெந்துடும்.
இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes cook பண்ணி எடுத்துக்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ரான் வெந்த பிறகு இந்த மாதிரி சுருண்டு வந்துடும். இதை அப்படியே நம்ம சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்காக நான் ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை வெந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை வேகிறதுக்கு ஒரு 2 to 3 minutes தான் ஆகும். அது சீக்கிரமாகவே வெந்துடும். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதில் கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான prawn gravy ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.